வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வங்கியாளர் சொத்துக்கள் விற்பனை. அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் எஃப் ஒன், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி அறநூறு சதுரடி, யூடிஎஸ் அறநூறு சதுரடி, முதல் தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். முகவரி கதவு எண் வந்து நானூற்றி தொண்ணூத்தாறு, மனை எண் வந்து பிளாட்டு பிஎல்ஓடி பிளாட்டு, மனை எண் வந்து பதினொன்று, மூணாவது தெரு, கிருஷ்ணா நகர், டீச்சர்ஸ் காலனி, சென்னை. திருப்பி சொல்கிறேன் அட்ரஸை. கட்டப்பட்ட பகுதி வந்து ஆயிரத்தி அறநூறு சதுரடி, அடுக்குமாடி அறநூறு சதுரடி, முத ஃபஸ்ட் ஃப்ளோரு, கதவு எண் டோர் நம்பர் நானூற்றி தொண்ணூத்தாறு, பிளாட் எண் பதினொன்று, மூணாவது தெரு, கிருஷ்ணா நகர், டீச்சர்ஸ் காலனி, சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் அறுபத்தஞ்சி லட்சம். ஏழாம் தேதி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் காலை பதினொன்றுலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும். இஎம்டிக்கான கடைசி தேதி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி வரைக்கும். தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, எழுநூற்றறுபத்தொம்போது ரெண்டு second floor, Spencer Plaza, Chennai ஆறு லட்சத்தி ரெண்டு பின்கோடு. இது தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது நாற்பத்தி மூணு, ரெண்டு எட்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் நாலு மூணு. இன்னொரு எண் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது பத்து, ரெண்டு எட்டு அஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஜீரோ. மொபைல் நம்பர் வந்து ஒன் ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஏழு மூணு ஒன்று நாலு. மொபைல் நம்பர் வந்து ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஏழு மூணு ஒன்று நாலு. வங்கியில் அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் பெற்று சொத்தை பார்க்கவும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேலாயுதம் அஸ்வின். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம்.